இந்தியா பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ போர் விமானத்தை இனி இந்தியாவிலேயே தயாரிக்க போறாங்க. அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்தியா ரஃபேல் எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வேரியண்ட்டை இந்தியா தொடர்ந்து வாங்க ஆர்வம் காட்டுவது ஏன், அதை பத்தி தான் டீட்டெயிலா நீங்க பதிவில் பார்க்க போறோம். வணக்கம் நண்பர்களே, welcome to Gold vel Official channel. வாங்க ஸ்ட்ரெயிட்டா டாபிக்ல போகலாம். ஃபர்ஸ்ட், இந்தியா எதிரிகளை அழிப்பதற்காகவும் எல்லைகளை பாதுகாப்பதற்காகவும் சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான போர் விமானத்தை கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆர்டர் செய்திருக்காங்க. இது இந்தியாவினுடைய கடற்படையை மேம்படுத்துவதற்காக தான் உருவாக்கிட்டு வராங்க. ஆக்சுவலா இதை உருவாக்குவதற்கு முக்கியமான காரணம், இதுவரைக்கும் இந்தியாவினுடைய பலம் வந்து இருபத்தி மூணு பிரிவுகள் மட்டும்தான் கடற்படையில் இருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட முன்னூறு ஏர்கிராப்டுகள் செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இது வந்து யார் உருவாக்க போறாங்கன்னா இந்தியாவினுடைய ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் தான் தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இதை ஹெச்ஏஎல் நிறுவனம் தயாரித்தால் கிட்டத்தட்ட ஒரு யூனிட் தயாரிப்பதற்கு சுமார் எழுபது மில்லியன் டாலர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இதுவரைக்கும் சுகாய் எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐ போர் விமானத்தை யுனைடெட் ஏர்கிராஃப்ட் கார்பரேஷன் தான் தயாரிச்சுட்டு வராங்க. அவர்கள் இதை தயாரித்தால் ஹெச்ஏஎல் நிறுவனம் தயாரிக்கும் விலையை விட கிட்டத்தட்ட நாற்பது மில்லியன் டாலர் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அதனால் இனி வருங்காலத்தில் வெளிநாட்டு செலவை குறைப்பதற்காக இந்தியாவிலே தயாரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. அதற்காக தான் பன்னிரெண்டு ஏர்கிராஃப்டை இந்தியாவில் தயாரிக்க போறாங்க. ஆக்சுவலா இனி இந்தியாவில் தயாரிக்கும் பொழுது அதில் ஒரு முக்கியமான பிரச்சனைனா ஹண்ட்ரட் சதவீதம் எல்லா பார்ட்ஸையும் இந்தியாவிலேயே தயாரிக்க முடியாது. அது கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத பார்ட்ஸ் மட்டும்தான் இந்தியாவில் தயாரிக்க முடியும். பேலன்ஸ் இருக்க நாற்பது சதவீதம் வந்து வெளிநாட்டில் தான் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். அது முக்கியமான பார்ட்ஸ் வந்து டைட்டானியம் பிளாக்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆக்சுவலா எந்த ஒரு ஏர்கிராஃப்டையுமே மேனுஃபேக்சரிங் பண்ணும்பொழுது அதனுடைய பிளாக் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆக்சுவலா அந்த பிளாக் வந்து செட்டப் செட்டப்பாக இருந்தால் மட்டும்தான் வருங்காலத்தில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் ஈஸியாக அசம்பிள் பண்றதுக்கு ஒரு மிகவும் உதவியா இருக்கும். அந்த பிளாக் வந்து வெளிநாட்டிலிருந்து மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஃபோர்ஜிங் அலுமினியம், எஃகு தகடு, போல்ட்டு, நட்டு, ஸ்க்ரூ இந்த மாதிரி சின்ன சின்ன பார்ட்ஸ் வந்து அந்த கரெக்டான மெட்டீரியலில் பண்ணால் மட்டும்தான் சுகாய் எஸ்யூ தேர்ட்டி போர் விமானம் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம வெளிநாட்டிலிருந்து தான் பர்ச்சேஸ் பண்ணி ஆகணும். இதனால இந்தியா வருங்காலத்தில் ஹண்ட்ரட் சதவீதம் எல்லா பார்ட்ஸையும் உள்நாட்டிலேயே மெட்டீரியல் வந்து நம்ம தயாரிக்கிறதுக்கான முழு வீச்சில் முயற்சி எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம நம்ம தேஜஸ் எம்கே ஒன் ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானத்தை இந்தியாவிலேயே தயாரிச்சுட்டு வர்றோம். அந்த மெத்தேடு வச்சு இதை வந்து வெளிநாட்டிலிருந்து சோர்ஸ் பண்ணாம இந்தியாவில் ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் தேஜஸ் எம்கே ஒன் ஏ இது வரைக்கும் வருஷத்துக்கு எட்டு மட்டும்தான் தயாரிச்சுட்டு இருந்தாங்க. பட் இதுக்கு மேல இனி வருங்காலத்துல ஒரு வருஷத்துல இருபத்தி நாலு போர் விமானத்தை தயாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான நம்பிக்கையை இந்தியா தெரிவிக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் இதற்காக மூணு யூனிட்டுகள் ஹெச்ஏஎல் நிறுவனம் போட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பெங்களூர்ல ரெண்டு யூனிட்டாகவும் ஒவ்வொரு யூனிட்ல எட்டு வந்து அவுட்புட் ஆக போவதாகவும், அது மட்டும் இல்லாம புதுசா வந்து நாசிக் அப்படிங்கிற ஊர்ல வந்து ஒரு மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் லைன் போட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால இது கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வந்து அவுட்புட் ஆக போவதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த அளவுக்கு வந்து நம்ம கண்டினியூவா வந்து தயாரிச்சு அவுட்புட் ஆகும் பொழுது இடையில ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா அதை சமாளிப்பதற்காக பேக்கப் டேட்டா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டெமோ மாடல்ல இந்தியா வந்து ரெடி பண்ணி ஹெச்ஏஎல் நிறுவனம் பத்திரமா ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காங்க. எந்த ஒரு டவுட் வந்தாலும் அதன் மூலமா ஈஸியா வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு ப்ரொடக்ஷன் ஸ்டாப் ஆகாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய புரட்சியை இந்தியா பண்ணியிருக்காங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. இதோ ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்தியா ரஃபேல் போர் விமானத்தை வாங்க தொடர்ந்து ஆர்வம் காட்டி வர்றாங்க. அதுவும் இதுவரைக்கும் ரஃபேல் ஏ வகை சீரியஸை தான் வாங்கிட்டு இருந்தாங்க. பட் இதற்கு மேல ரஃபேல் எம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ரஃபேல் மெரைன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வெரைண்ட்டை வாங்க போறாங்க. ஆக்சுவலா இது சிங்கிள் சீட் ஏர்கிராஃப்ட் இன்ஜின் வகையை சேர்ந்தது குறிப்பிடத்தக்கது. இதற்காக ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் வந்து இந்தியாவும் பிரான்சும் போட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆக்சுவலா இதற்கான செலவு ஒரு யூனிட் வந்து சுமார் தொண்ணூத்தி ஒரு மில்லியன் டாலர் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ரஃபேல் ஏவுக்கும் ரஃபேல் எம்முக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதுல முக்கியமான வித்தியாசம் ரஃபேல் எம் வகை வேரியன்ட் மூலமா விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல பத்திரமா தரையிறங்க வசதி ரஃபேல் எம் வகை வேரியண்ட்டுக்கு இருக்கு. பட் ரஃபேல் ஏ வகை வேரியண்ட்டுக்கு அது இல்லாததான் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம இந்த ரஃபேல் எம்ல கவன் போன்ற ஈஸியா வந்து தரையிறங்குற மாதிரி சப்போர்ட்டிங் சிஸ்டம், அதாவது டேக் ஆஃப் ஆகும் போதோ அல்லது பத்திரமா தரையிறங்கும் போதோ எளிதா வந்து ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டம் இருக்கும் பொழுது கேட்போர்டு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கியமான வசதி இருப்பது தான் இந்த ரஃபேல் எம்முக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா இந்த ரெண்டு வகை விமானம் தாங்கி கப்பல் தான் இந்தியாவில் இருக்கு. இதில் தான் இது ரஃபேல் எம் போர் விமானம் இறங்க போவதாக சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இதனுடைய எடை வந்து சுமார் நாற்பத்தி ஐயாயிரம் டன் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது இந்தியாவினுடைய கடற்படையில் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. ஆக்சுவலா இந்த விமானம் தாங்கி போர் கப்பலுக்கு முன்னாடி நம்ம யோசிக்க வேண்டியது இன்னொன்று என்னன்னா, ரஃபேல் போர் விமானத்தை நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறுலயே ரஃபேல் ஏ வகை சீரீஸை ஆல்ரெடி இந்தியா ஆர்டர் செய்து பயன்படுத்திட்டு வர்றாங்க. இது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி செலவுல கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு போர் விமானத்தை ஆர்டர் செய்திருந்தோம். இது டெலிவரி வந்து எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்தியாவுக்கு டெலிவரி கொடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஐஎன்எஸ் விக்ராந்த், ஐஎன்எஸ் விக்ரமாதித்யா இந்த ரெண்டு வகை விமானம் தாங்கி போர்க்கப்பல்ல இதுவரைக்கும் மிக் டுவெண்ட்டி நைன் கே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த போர் விமானம் தான் இதில் தரையிறங்கிட்டு வந்தது. இப்பொழுது அந்த மிக் டுவெண்ட்டி நைன் அப்படிங்கிற சீரீஸ் வந்து லைஃப் வந்து கூடிய விரைவில் எக்ஸ்பைரி ஆக போற அப்படிங்கிற காரணத்தினால இந்தியா அதை விட பல மடங்கு அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள போர் விமானத்தை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான காரணத்துக்காக தான் இப்பொழுது இந்த ரஃபேல் எம் வகை வேரியண்டை ஆர்டர் செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம ரஃபேல் எம் வகை வேரியன்ட் வந்து அமெரிக்காவினுடைய போயிங் நிறுவனத்தினுடைய எஃப்ஐஏ சூப்பர் ஹார்னட்டை விட பல மடங்கு சக்தி வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதனால் இந்தியா இந்த ரஃபேல் போர் விமானத்தை வாங்க ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இது இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிவாக பார்க்கப்படுகிறது. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று சொல்லி நாளைக்கு இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you. Jai Hind.